என் செல்ல குழந்தையே, இன்று உன் வராகி அம்மா இரண்டு குணாதிசயங்களோடு உன்னை காண வந்திருக்கின்றேன். ஒன்றில் சாந்தமாகவும் இன்னொன்றில் அம்மா ஆக்ரோஷமாகவும் நின்று கொண்டிருக்கின்றேன். என் தங்கமே, உனக்கு இப்பொழுது சாந்தமாக இருக்கின்ற இந்த வராகியினுடைய உதவி தேவைப்படுகின்றதா, அல்லது ஆக்ரோஷமாக நின்று கொண்டிருக்கின்ற இந்த வராகி அம்மாவினுடைய உதவி தேவைப்படுகின்றதா என்பதனை யோசித்து கொண்டு நீ இப்பொழுது என்னை தொட்டிருப்பாயானால் நிச்சயமாக என் குழந்தைக்கு நான் என்ன நடத்தி தரப்போகிறேன் என்பதனை இன்று இரவே உனக்கு விளக்கிச் சொல்ல வந்திருக்கின்றேன். என் தங்கமே, ஒவ்வொருவருக்கும் வாழ்க்கையில் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள். சிலர் வாழ்க்கையில் அமைதியை தேடி அலைந்து கொண்டிருக்கின்றார்கள். நிம்மதி என்ற ஒன்று இல்லாமல் வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இன்னொருவர் சில சமயங்களில் வாழ்க்கையை வெறுத்து நின்று கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் பல துரோகங்களையும் நயவஞ்சகங்களையும் பார்த்து பார்த்து வாழ்க்கையில் எதுவுமே இனி இல்லை என்கின்ற மனநிலைக்கு வந்துவிட்டார்கள். என் தங்கமே, உனக்கு அமைதியும் நிம்மதியும் வேண்டும் என்று நினைத்திருக்கின்ற பட்சத்தில் உன்னை சுற்றி இருக்கின்ற நிகழ்வுகள் எல்லாமே உனக்கு நல்லதாகவே நடக்கின்ற பட்சத்தில் இந்த அமைதியாக இருக்கின்ற வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு தேவைப்படும். ஏனென்றால் நீ எல்லா கஷ்டங்களையும் கடந்து வந்து விட்டாய். இனிமேலும் கஷ்டப்படுவதற்கென்று எதுவும் இல்லை. எல்லாவற்றிற்கும் தீர்வு இருப்பதையும் நீ புரிந்து கொள்ள தொடங்கிவிட்டாய். அப்படியானால் இந்த தாயானவள் உன் வாழ்க்கையில் உனக்கு தர இருப்பது உனக்கான நிம்மதி மட்டும்தான். அந்த நிம்மதியினை நீ என்னை கண்டாலே பெற்றுக்கொள்வாய். எப்பொழுதும் அமைதியாக இருக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் உனக்குள் இருக்கின்றது. எந்த ஒரு காரணத்திற்காகவும் மனதில் இருக்கின்ற நிம்மதியை நீ தொலைக்க விரும்பவில்லை. வாழ்க்கையில் எதையெல்லாம் அனுபவிக்க வேண்டும் என்று நினைத்தாயோ அதையெல்லாம் நீ கஷ்டங்களோடு இருந்தாலும் அனுபவித்து விட்டாய் என்பதுதான் உண்மை. என் தங்கமே, கேட்டது எதுவுமே கிடைக்காமல் இருந்த சூழ்நிலைகள் மாறி இப்பொழுது கேட்டதையெல்லாம் பெறுகின்ற அளவிற்கு, நம்மாலேயே வாங்குகின்ற அளவிற்கு உனக்கு சில தைரியங்கள் வந்துவிட்டது. வாழ்க்கையில் பல மாற்றங்களும் வந்துவிட்டது.
என் தங்கமே, அதனால் அமைதியாக இருக்கின்ற இந்த வராகியானவள் உன் வாழ்க்கையில் நல்ல ஆசைகளை உனக்கு கொடுப்பேன். அதே நேரத்தில் ஆக்ரோஷமாகவும் கோபமாகவும் நின்று கொண்டிருக்கின்ற இந்த தாயானவளை நீ அழைப்பாயானால், என்னை தொட்டிருப்பாயானால், உன் வாழ்க்கையில் பல நயவஞ்சகங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. சூழ்ச்சிகள் நிறைந்த மனிதர்கள் உன்னை சுற்றி இருந்து கொண்டிருக்கின்றார்கள். எத்தனைதான் வாழ்க்கையில் பலரினுடைய வேதனைகளை பார்த்தாலும் அவர்கள் மனது அங்கே சந்தோஷம் மட்டுமே அடைந்து கொண்டிருக்கின்றது. மற்றவர்கள் வேதனையில் சந்தோஷத்தை காண வேண்டும் என்று நினைக்கின்ற இந்த மனிதர்கள் நிச்சயமாக தண்டனைக்குரியவர்கள். அவர்கள் இந்த வராகி அம்மாவினுடைய கோபத்திற்கு ஆளாகி இருப்பவர்கள். என் தங்கமே, இது போன்ற எண்ணங்கள் உன் வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்களை கொடுக்க நினைப்பவர்களை வாழ்க்கையில் நிச்சயமாக அவர்களுக்கு கஷ்டம் என்றால் என்னவென்பதை புரிய வைக்க வேண்டும் என்று நீ நினைப்பாயானால் என்னை நிச்சயமாக தொட்டிருப்பாய். என் தங்கமே, மற்றவர்கள் வாழ்க்கையை கெடுக்க நினைப்பவர்களுக்கு ஒரே ஒரு பாடத்தை மட்டும்தான் கற்றுக் கொடுக்க முடியும். அது மட்டுமல்லாமல் அவர்கள் வாழ்க்கை அங்கே சின்ன பின்னமாகிக் கொண்டிருப்பதை கவனத்தில் கொள்ளாமல் அடுத்தவர்கள் வாழ்க்கையை கெடுக்க நினைக்கின்ற நேரத்தில் நிச்சயமாக அவர்கள் பின்னால் இன்னொருவர் அவர்களுக்கு குழி தோண்டி கொண்டிருப்பதை உணர மறந்து நிற்கின்றார்கள். இனிமேலும் அவர்கள் வாழ்க்கையில் இப்படியே இருந்து கொண்டிருப்பார்களானால் காலம் முழுவதும் கஷ்டத்தை மட்டுமே சந்திக்க வேண்டிய நிலைமை வரும். இன்று அவர்களுக்கு அது புரியாது. அவர்கள் செய்கின்ற பாவம் அவர்களுக்கு எதை கொடுக்கும் என்று இப்பொழுது தெரியாது. ஆனால் நிச்சயமாக அனுபவிக்கும் பொழுது அதனினுடைய கஷ்டங்கள் என்ன, நாம் இந்த தவறை ஏன் செய்தோம் என்று அன்று நினைத்து வருந்துவார்கள். காலம் தவறிய வருத்தத்திற்கு எந்த பலனும் கிடைக்காது. அதற்கு முன்பே வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களை பற்றியும் புரிந்து கொண்டு அவர்கள் அதிலிருந்து நிச்சயமாக மீண்டு வந்துவிட வேண்டும் என்றுதான் அம்மா நினைக்கின்றேன். வராகியின் கோபத்திற்கு ஆளாகி இருப்பவர்கள் நிச்சயமாக மிக பெரிய பாவத்தை செய்தவர்களாக மட்டுமே இருப்பார்கள். ஒன்று உன்னுடைய வாழ்க்கையை அழித்தவர்கள், இல்லை உன் வாழ்க்கையை அழித்து கொண்டிருப்பவர்கள், எந்த விதமான குற்ற உணர்ச்சிகளும் இல்லாமல் நடமாடி கொண்டிருப்பவர்கள், மற்றவர்களுக்கு சோதனையை கொடுக்கிறோமே என்ற எண்ணமே இல்லாதவர்கள், யார் எப்படி போனால் நமக்கென்ன, யார் எக்கேடு கெட்டால் நமக்கென்ன, நம் வேலையை நாம் செய்ய வேண்டும், அவர்களுக்கு நிச்சயமாக வாழ்க்கையில் நல்லது மட்டும் நடந்துவிடக்கூடாது என்பதில் அதிக கவனமாக இருக்கக்கூடியவர்கள்.
மற்றவர்களின் வாழ்க்கையில் ஒருவர் கவனத்தை செலுத்திவிட்டார்கள் என்றாலே அதோடு அவர்கள் தன்னுடைய நிலையில் இருந்து தவறிவிட்டார்கள் என்றுதான் அர்த்தமாகும். என் தங்கமே, இந்த மனிதர்களை எல்லாம் ஆக்ரோஷமாக வந்திருக்கின்ற இந்த வராகி தண்டனை கொடுத்து விட்டால் மட்டும் திருந்தி விடுவார்களா என்ன? நிச்சயமாக சிலரது குணத்தை எப்படிப்பட்ட சூழ்நிலையில் என்ன செய்து கொடுத்தாலும் மாற்ற முடியாது. அதனால் அவர்கள் திருந்த போவது கிடையாது. வாழ்க்கை அவர்கள் இந்த உலகத்தை விட்டு செல்லும் வரை என்ன செய்து கொடுத்தாலும் அவர்கள் மனதில் என்ன தோன்றுகின்றதோ அதை மட்டும்தான் செய்து கொண்டிருப்பார்கள். இந்த மனிதர்களிடையே அம்மா எப்படித்தான் நானும் வாழ்வது, இவர்களால் நான் படுகின்ற கஷ்டங்கள் அதிகமாகிவிட்டதே என்று நீ நினைக்கின்றாயல்லவா? என் தங்கமே, இவர்கள் மனதில் இருக்கின்ற எண்ணங்கள், இவர்கள் செய்கின்ற விஷயங்கள் எல்லாமே உனக்கு காயங்களை கொடுத்தாலுமே அவர்கள் மீண்டும் மீண்டும் அதையேதான் செய்வார்கள் என்று உனக்கு தோன்றிவிட்டது என்றால் அவர்களை மாற்றுவதற்கு ஒருபோதும் நீ முயற்சி செய்யாதே. மாறாக என் குழந்தை, உன்னை மாற்றிக்கொள்ள முடிந்தால் மாற்றிக்கொள், இல்லை என்றால் அவர்களை விட்டு நீ விலகி நிற்க கற்றுக்கொள். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் சில நாட்கள் மட்டுமே நீ கஷ்டங்களையும் வேதனைகளையும் அனுபவித்து வந்திருக்கின்றாய். பல நாட்கள் சந்தோஷம் இருந்தது உண்மைதானே. அந்த சந்தோஷமான நாட்களை மனதில் வைத்துக்கொண்டு இனி உன் வாழ்க்கை நிச்சயமாக மீண்டும் அந்த சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதை மனதார நினைத்து கொண்டே இரு. சந்தோஷப்பட்ட நாட்களை நினைக்க நினைக்க அது மீண்டும் உன்னிடத்தில் திரும்ப வரும். அம்மா பல முறை சொல்லியிருக்கின்றேன், எண்ணங்களுக்கு உயிர் உண்டு. நீ எதை எண்ணுகின்றாயோ, அதை எப்படி நம்பிக்கையோடு நினைக்கின்றாயோ அது உன் வாழ்க்கையாக நிச்சயமாக ஒரு நாள் மாறும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நேர்மறையாக சிந்தித்தால் நேர்மறையான விஷயங்களையும், எதிர்மறையாக சிந்தித்தால் எதிர்மறையான விஷயங்களையும் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நீ பெற்றுக்கொள்வாய். என் குழந்தை, இந்த வாழ்க்கையில் நீ அனுபவித்தது எல்லாமே உனக்கு ஏதோ ஒரு விஷயத்தை சொல்லிக் கொடுத்திருக்கின்றது. சிலரை பற்றிய உண்மை முகங்களை உன்னிடத்தில் கிழித்தெறிந்திருக்கின்றது. நீயோ எல்லோரையும் நல்லவர்கள் என்று நம்புகின்ற நேரத்தில் உன் வாழ்க்கையில் இவர்கள்தான் இப்படிப்பட்டவர்கள் என்பதனை அறிந்து கொள்ள வேண்டிய சூழ்நிலை வரும் பொழுதெல்லாம் அதை நீ சரியாக தெரிந்து புரிந்து கொண்டிருக்கின்றாய். இனிமேலும் யாரை பற்றியும் நீ கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. யாரும் உனக்கு இனிமேல் தீங்கினையும் செய்துவிட முடியாது.
என் தங்கமே, அவர்கள் உனக்கு செய்து கொடுத்த விஷயங்கள் எந்த அளவிற்கு உன் மனதில் வேதனையை கொடுத்ததோ அந்த அளவில் இனிமேல் சந்தோஷத்தை கொடுக்கும். அதற்கு இந்த வராகி என்றுமே உனக்கு துணையாக நிற்பாள். அம்மாவினுடைய அன்பினை நீ வாழ்க்கையில் நிச்சயமாக முழுமையாக பெறத்தான் போகின்றாய். நான் உன் வாழ்க்கையில் உனக்கு செய்து கொடுத்த ஒவ்வொரு சத்தியத்தையும் நிச்சயமாக நிறைவேற்றி கொடுப்பேன் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. வராகியின் சத்திய வாக்கு உன்னுடைய வாழ்க்கையாக மாறப்போகின்ற நாள் வந்துவிட்டது. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.